ரிஷப் பண்ட் விளையாடுவதற்கு தடை விதித்த ipl நிறுவனம், புதிய கேப்டன் யார்? வெளியான அறிவிப்பு. ipl2024 T20 cricket தொடரில் பிளே ஆஃப் சுற்றுக்கு தகுதி பெறுவதற்கு உச்சகட்ட போட்டி காணப்படுகிறது. அதில் ரிஷப் பண்ட் தலைமையிலான டெல்லி கேபிட்டல்ஸ் இதுவரை விளையாடிய 12 போட்டிகளில் 6 வெற்றி 6 தோல்விகளை பதிவு செய்துள்ளது. அதனால் புள்ளி பட்டியலில் 5வது இடத்தில் இருக்கும் இந்த அணி பிளே ஆஃப் சுற்றுக்கு தகுதி பெற கடைசி 2 போட்டிகளில் வென்றாக வேண்டிய கட்டாயத்தில் உள்ளது. இந்த நிலையில் நடப்பு சீசனில் அடுத்த ஒரு போட்டியில் டெல்லி கேப்டன் ரிஷப் பண்ட் விளையாடுவதற்கு தடை விதிக்கப்படுவதாக ipl நிறுவனம் அறிவித்துள்ளது. அதாவது இந்த வருடம் காயத்திலிருந்து முழுமையாக குணமடைந்த விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேனாக விளையாடி வரும் அவருடைய தலைமையில் டெல்லி ஏற்கனவே 2 போட்டிகளில் நிர்ணயிக்கப்பட்ட நேரத்திற்குள் பந்து வீசி முடிக்கவில்லை. அதனால் முதல் தவறை செய்த போது அவருக்கு மட்டும் ipl நிர்வாகம் 12 லட்சம் அபராதத்தை விதித்திருந்தது. அதே தவறு மீண்டும் நடந்தால் இரண்டாவது முறை ரிஷப் பண்டையும் சேர்த்து மொத்தமாக டெல்லி அணிக்கும் குறிப்பிட்ட அளவு அபராதம் விதிக்கப்பட்டிருந்தது. அந்த நிலையில் ராஜஸ்தானுக்கு எதிராக நடந்த கடைசி போட்டியில் மீண்டும் டெல்லி நிர்ணயிக்கப்பட்ட நேரத்திற்குள் பந்து வீசி முடிக்கவில்லை. எனவே ஒரே வருடத்தில் மூணாவது முறையாக அந்த தவறை செய்ததால் தற்போது கேப்டன் ரிஷப் பண்ட்டுக்கு ஒரு போட்டியில் விளையாடுவதற்கு தடையுடன் 30% அபராதம் விதிக்கப்பட்டுள்ளதாகவும் ipl நிறுவனம் அறிவித்துள்ளது. இதற்கு டெல்லி அணி நிர்வாகம் சார்பில் BCCIயிடம் மேல்முறையீடு செய்யப்பட்டுள்ளது. ஆனால் நடுவரின் முடிவே தீர்ப்பு இறுதியானது என்பதால் தங்களால் எதுவும் செய்ய முடியாது என்று BCCI கைவைத்துள்ளது. இதன் காரணமாக பெங்களூரு அணிக்கு எதிராக நடைபெற்றுள்ள அடுத்த போட்டியில் ரிஷப் பண்ட் டெல்லி அணிக்காக விளையாட மாட்டார். அப்போட்டியில் நிச்சயம் வென்றாக வேண்டியது வாழ்வா சாவா சூழ்நிலையில் டெல்லி இருக்கிறது. அப்படிப்பட்ட போட்டியில் ரிஷப் பண்ட் விளையாட மாட்டார் என்பது டெல்லி அணிக்கு மிகப்பெரிய பின்னடைவாக பார்க்கப்படுகிறது. மேலும் இந்த போட்டியில் ஏற்கனவே துணை கேப்டனாக செயல்பட்டு வரும் அக்சர் பட்டேல் டெல்லி அணியை வழிநடத்துவார் என்று ரிக்கி பாண்டிங் அறிவித்துள்ளார். அந்த வகையில் ipl நிர்வாகத்தின் இந்த கடுமையான நடவடிக்கை ரசிகர்களை திரும்பி பார்க்க வைத்துள்ளது. மொத்தத்தில் இந்த வருடம் காயத்திலிருந்து குணமடைந்து விளையாடி வரும் ரிஷப் பண்ட் இப்படி ஒரு சூழ்நிலையை சந்தித்துள்ளார். கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணியின் துவக்க வீரர் சுனில் ரயின் விக்கெட்டை முதல் பந்திலேயே வீழ்த்தி மிரள வைத்தார் பும்ரா. அவர் வீசிய பந்து ஸ்விங் ஆனதை எதிர்பார்த்த சுனில் நரேன் தனது விக்கெட்டை பறிகொடுத்தார். Kolkata Knight Riders Mumbai Indians அணிகள் மோதிய போட்டி கொல்கத்தா ஈடன் கார்டன் மைதானத்தில் நடைபெற்றுள்ளது. மும்பை இந்தியன்ஸ் அணி பிளே ஆஃப் வாய்ப்பை இழந்துவிட்ட நிலையில் ஆறுதல் வெற்றிக்காக இந்த போட்டியில் தீவிரமாக ஆடியது. இந்த போட்டியில் மும்பை இந்தியன்ஸ் அணி முதலில் பந்து வீசியது. மழையின் காரணமாக போட்டி 16 ஓவர்களாக குறைக்கப்பட்டு இருந்தது. எனவே கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி முதல் பந்திலிருந்தே அதிரடியாக ஆட வேண்டிய கட்டாயத்தில் இருந்தது. முதல் ஓவரில் கொல்கத்தா அணியின் துவக்க வீரர் பில்சாட் விக்கெட்டை வீழ்த்தினார் நுவான் துஷாரா. மும்பை இந்தியன்ஸ் அணியின் இதுவரை நடந்த போட்டிகளில் பூம்ராவுக்கு முதல் 2 ஓவர்களின் போது பந்து வீச வாய்ப்பு அளிக்கப்படவில்லை. இந்த போட்டியில் அவர் இரண்டாவது ஓவரை வீச வாய்ப்பு அளிக்கப்பட்டது. கொல்கத்தா அணியின் அதிரடி பேட்ஸ்மேன் சுனில் நரேன் இரண்டாவது ஓவரில் முதல் பந்தை சந்தித்தார். இந்த நியூஸை பத்தின உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணிடுங்க. சேனலை மறக்காம லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ்ல உங்களை மீட் பண்றேன்.